இந்த வருடம் வைகாசி விசாகம் வருகின்ற ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருகின்றது. ஒரு நாள் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நீங்கள் கேட்ட வரம் கேட்டபடி கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அதிகாலை வேளையிலேயே எழுந்து முருகப்பெருமானுடைய படம் இருந்தால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. படத்திற்கு வாசனையான மலர்கள் வைங்க. மஞ்சள், குங்குமம், சந்தனம் பொட்டு வைங்க. சிவப்பு நிற மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு உரிய ஷட்கோண கோலத்தை போட்டு 6 அகல் விளக்குல deepam ஏற்றுங்க. இந்த deepam நல்லெண்ணெய் தீபமாக இருக்கலாம். பசுனை விட்டு deepam ஏற்றினால் கூடுதல் சிறப்பானது. ஒரு நாள் விரதம் இருக்க முடியிறவங்க பால் பழம் சாப்பிட்டு அதிகாலை வேளையிலிருந்து மாலை நேரம் வரைக்கும் விரதம் இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள் இந்த விரதத்தை இருக்க வேண்டாம். சில பேர் தண்ணீர் மட்டும், நீராகாரம் மட்டும் அறிந்து விரதம் இருக்கலாம். இந்த விரத முறை முழுமையாக எப்படி இருப்பது, வழிபாட்டு முறைகள் எப்படி செய்வது, இது எல்லாமே நம்முடைய theiveega ennangal சேனல்ல முழு வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன். கீழே அதனுடைய லிங்க் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா முழு வீடியோவை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், brammamuhurtha பூஜை, செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு, இது எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. வைகாசி விசாகம் அன்று வாங்கக்கூடிய ஒரு பொருளை பற்றியும் நான் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். வாழ்க வளமுடன். ஓம் சரவண பவ. கமெண்ட்ல டைப் பண்ணுங்க.